கௌரவம் என்ற சொல்லுக்குள் மறைந்து போனவைகள் ஏராளம். அதில் நானும் ஒருவள். நான் தான் மஞ்சப்பை பேசுகிறேன். அன்று நான் இல்லாமல் சந்தைகளும் கிடையாது, தெருவோர கடைகளும் கிடையாது. ஆனால் இன்று ஒன்றில் கூட நான் கிடையாது. என் இருப்பால் பஞ்சபூதங்கள் வாழ்ந்தது, என் இழப்பால் பஞ்சபூதங்கள் வீழ்ந்தது. என் இடத்தை நிரப்ப மாற்றொருவள் ஒருத்தி வந்தாள். அவள் பெயர் நெகிழியாம். மண்ணை மலடாக்கினாள், காற்றை மாசாக்கினாள். நெகிழியை அழிப்பதாக நினைத்து தீயிட்டு எரித்தீர்கள். எரிந்தது நெகிழி அல்ல, எரிந்தது நெகிழி அல்ல, இந்த உலகையே காக்கும் ஓசோன் படலம். நெகிழியை அழிப்பதாக நினைத்து மண்ணிலே புதைத்தீர்கள். புதைந்தது நெகிழி அல்ல, புதைந்தது நெகிழி அல்ல, விவசாயிகளின் தோழன் மண்புழு. நெகிழி குப்பைகளை மலை போல் குவித்து வைத்தீர்கள். அதன் விளைவு இன்று ஆற்றிலே ஓட வேண்டிய தண்ணீர் ரோட்டிலே ஓடுகிறது, ரோட்டிலே ஓட வேண்டிய சாக்கடை ஆற்றிலே ஓடுகிறது. ஜீவ நதிகளையெல்லாம் கூவ நதிகளாக மாற்றிவிட்டீர்கள். பிளாஸ்டிக் பைகளை தின்று தின்று செரிக்க முடியாமல் வயிற்று வலியால் பூமி தாய் மரண படுக்கையில் படுத்துக் கொண்டிருக்கிறாள் என்பதை எப்போது உணர்வீர்கள்? செய்தித்தாளில் படித்த செய்தி, காடுகளில் கொட்டி கிடந்த நெகிழி குப்பைகள், அதை உண்ட மான்களின் கூட்டம் இறப்பு. தீவன பயிர்களை உண்ட மாடுகள் இன்று பாலித்தீன் பைகளை தின்று கொண்டிருக்கிறது. எச்சரிக்கிறது நெகிழி. மனிதர்களே, மனிதர்களே, உங்களுக்கும் இதே நிலைதான் என்று மஞ்சப்பையாகிய நானும் உங்களை எச்சரிக்கிறேன். நீங்கள் தூக்கிச் செல்லும் பாலித்தீன் பைகள் இந்த தேசத்தின் தூக்கு கயிறு. நான் மக்குவதற்கு ஐந்து வாரங்கள், நான் மக்குவதற்கு ஐந்து வாரங்கள், என் எதிரி நெகிழி மக்குவதற்கு நூறிலிருந்து ஆயிரம் வருடங்கள். சிந்தியுங்கள் மக்களே. பெண் சிசு கொலை மட்டும்தான் மன்னிக்க முடியாத பெருங்குற்றமா? பெண் சிசு கொலை மட்டும்தான் மன்னிக்க முடியாத பெருங்குற்றமா? இல்லை, இல்லை, மண் சிசு கொலையும் தான் மன்னிக்க முடியாத பெருங்குற்றம். ஒட்டுமொத்த உலகும் ஒற்றை குரலில் எதிர்க்கும் ஒரே பொருள் நெகிழி. இனியாவது உங்களுக்கு புரியுமா? நான் மீண்டும் வந்திருக்கிறேன், நான் மீண்டு வந்திருக்கிறேன். இனிமேலும் என்னை தவறவிட்டால் மனிதர்களே, இனிமேலும் என்னை தவறவிட்டால் பாலித்தீன் என்னும் அரக்கன் உங்களுக்கு பால் ஊற்றுவதை யாராலும் தடுக்க முடியாது.